வெளிப்படுத்துதல் ஒண்ணு ஆறு என்ன சொல்லுது? நான் தான் சொல்றேன், பைபிள் சொல்றதை நான் சொல்றேன். தம்முடைய வெளிப்படுத்துதல் நம்முடைய நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து, கிறிஸ்து நான் கடவுள் ஒரே தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய இரத்தத்தினாலே, அவர் நமக்காக ரத்தம் தந்திருக்கிறார், அந்த இரத்தத்தினாலே ஆமென் நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி ஆமென். எல்லி நம்மைனா யாரு? போதகனை மட்டும் கிடையாது, உங்க எல்லாரையும் சேர்த்துதான். போதகன்கிற அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. விசுவாசியாக நீ தான் போதகன், விசுவாசியாக நீ தான் ஆசாரியன். கழுவி அவருடைய நம் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக ஆமென்.
ஆமா,
பாருங்க எவ்வளவு அழகா வசனம் சொல்லுது பாருங்க. நம்மை நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு. இது எந்த ஒரு போதகனாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கானா? இதை சொல்லிக் கொடுக்க மாட்டான். நீங்க பிள்ளைகள், நீங்க ஆசாரியர்கள்னு ஒருத்தன் கூட உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான்.
வரமாட்டாங்க.
ஏன் தெரியுமா சொல்லிக் கொடுக்க மாட்டான்? சொல்லி கொடுத்தாதான் அவன் வருமானம் பேருமே. சொல்லி கொடுத்தாதான் அவன் ஆதாய அவன் அவன் ஏதோ ஆதாய தொழிலா வச்சுட்டு இருக்கான். அவனுக்கு இதை சொல்லி கொடுத்தானா அவன் பிசினஸ் எப்படி ரன் ஆகும்? நீங்க தான் அவனை விட்டு வெளியே போயிருவீங்களே, நீங்களே ஆசாரியர்கள். எல்லாரும் ஒரு சமம் தான் சபையில. அதனாலதான் இந்த ரகசியத்தை அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வேதம் இதை சொல்லுது, கிறிஸ்து இதை உங்களுக்கு சொல்றதுக்கு தான் நாங்களும் இவரும் உட்கார்ந்துருக்கோம். அதனால இப்படிப்பட்ட நான் தான் ஆசாரியன், நீங்க ஆசாரியன் கிடையாதுன்னு சொல்றவன் அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து. அப்படித்தானே ஐயா? சொல்லுங்க நீங்க.
ஆமா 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 ஆமா. ஆசாரியர்கள்னா எல்லாருமே ஆசாரியர்கள் தான்.
ம்
பாஸ்டர்கள் மட்டும்தான் ஆசாரியர்கள் அப்படின்றது கிடையாது. நம்ம ஒவ்வொருவரும் ஒரு மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஆசாரியர்கள் தான். இல்ல ஆசாரியன் என்னங்க? ஆசாரியன் என்ன என்னங்க? போதித்து வழிநடத்துறது. ஆசாரிய வேலை என்னன்னா போதித்து வழிநடத்துறது ஆசிரியர் வேலை. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஒரு குடும்பத்துக்கு ஒரு தலைவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, குடும்ப தலைவர். நாம நம்ம குடும்பத்தை போதிச்சு வழிநடத்தணும். அதுதான் இங்க நம்ம செய்ய வேண்டிய வேலை, புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஆசாரியர்னா பாஸ்டர் தான், வெள்ளையும் தெளிமா போட்டுங்கிறாரு அவர் தான் பாஸ்டர், ஆசாரியரு.
ம்.
சிஎஸ்ஐ சர்ச்சில் அங்கி போட்டுங்கிறாரு அவர் தான் ஆசாரியரு அப்படின்னாலாம் இங்க கிடையாது. இவங்களா அது பிரிச்சுக்கிட்டு ஏற்படுத்திக்கிறது. அதனால ஆசாரியர்னா எல்லாருமே இந்த உலகத்துல இருக்க ஒவ்வொருவரும் அப்படிதான். இப்போ இத ஷெரீப் என்ன சொல்றாரு, ஷெரீப் ஷெரீப் என்ன சொல்றாரு, நீங்கள் ஜூஸான்றாரு, ஆஹ் யூதர்களா அப்படின்றாரு.
ஆ.
எல்லாருமே யூதர்கள் தான். இந்த பைபிள் வந்து எல்லாருக்கும் பொதுவானது தான். யூதர்கள் மற்ற எல்லாருக்கும். பைபிள் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். முதல்ல அதை யோசிச்சுக்கணும். யூதருக்கு மட்டும்தான், அந்த பிரிவுக்கு மட்டும்தான், இந்த பிரிவுக்கு மட்டும்தான், ஆஹ் ப பழைய ஏற்பாடு தேவையில்லை, அதெல்லாம் கிடையாது. பைபிள்.